ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான மெத்தடில் தக்காளி ஊறுகாய் ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மெத்தடில் செஞ்சு இது வரைக்கும் நான் யூடியூப்பில் எந்த சேனல்லையும் பார்க்கல. இதுதான் வந்து நாங்கள் வீட்டில் யூஸ்வலாக செய்கிற ஒரு மெத்தடு. இது வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபி. நான் இது வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து இப்போ ரொம்பவே சீப்பாக கிடைக்குது. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தக்காளி வாங்கி வச்சுட்டு இந்த ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப கம்மி தான். அதுக்கு முதல்ல நான் ஒரு அஞ்சு கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே இருக்க அந்த காம்பு பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இந்த அஞ்சு கிலோ தக்காளியுமே இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பெரிய ஒரு கடாய் வச்சுக்கோங்க, இல்லை அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் முதல்ல சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளியுமே இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளியிலேருந்து நிறைய ஜூஸ் வரும். அதெல்லாம் வந்து நல்லா சுண்டி தக்காளி வந்து சுருங்கி வரணும் வெந்து. அதனால் நம்ம லாஸ்ட்டாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இவ்வளோ தக்காளி இருக்குது. கடைசியில் வரும்போது எவ்வளோ வந்து அது சுருங்கி வருதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ இதை ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இது இப்போதைக்கு இது கூட வேறு எந்த பொருளும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த மாதிரி லேசாக வந்து பெரட்டி விடுங்க. எவ்வளோ ஜூஸ் வந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அடியில் பார்த்தீங்கன்னா. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த தக்காளியில் இருக்க மொத்த ஜூஸுமே வெளியில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த ஊறுகாய் செய்யறதுக்கு ரொம்ப பொறுமை முக்கியம். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் கூட ஆகுங்க. அதனால் இது வந்து கொஞ்சம் பொறுமையாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு கெட்டும் போகாமல் இருக்கும். இதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ ஜூஸ் வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி தக்காளியில் இருக்க ஜூஸ் எல்லாமே வெளியில் வந்துட்டு அது நல்லா வந்து சுண்டணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். தக்காளியுமே நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கு. தக்காளி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வதங்கிடுச்சு நல்லா. இப்போ இதுலேயே உங்களுக்கு பாதி குறைஞ்சிருச்சுல நம்ம போட்ட தக்காளியிலேருந்து. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அஞ்சு கிலோ தக்காளிக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
இந்த தக்காளி ஊறுகாய் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தயிர் சாதம் பண்ணிவிட்டு கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போது உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுட்டு திரும்பவுமே நம்ம மூடி போட்டு வச்சிட போகிறோம். இது எவ்வளோக்கு எவ்வளோ சுருங்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு டேஸ்ட் இருக்கும். அதே சமயத்தில் கெட்டு போகாமல் இருக்கும். இதில் வந்து தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. இப்போ மூடி போட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், இன்னும் கூடவே இதில் தண்ணி விடுது. இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்கணும், அப்போ தான் வந்து ஊறுகாய் கெட்டு போகாது. அஞ்சு கிலோ தக்காளிக்கு நூறு கிராம் தனி மிளகாய்த்தூள் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட நம்ம ஆர்டிஃபிஷியலாக எந்த கலர்ஸும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதுவே வந்து நேச்சுரலாக நல்லா வந்து உங்களுக்கு ஒரு கலரை கொடுக்கும். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா அது பச்சை வாசனை போகணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில் ஆக்கிக்கலாம். ஏன்னா வந்து ஹையில் இருந்ததுன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட போகிறோம். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து சுருண்டு வர வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இது இன்னுமே சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி லேசாக கலந்து மட்டும் விட்டுட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. நமக்கு அதுக்கப்புறமா சூப்பராக ரெடியாகி வந்துடும். இப்போ உங்களுக்கு நடுவில் அந்த தண்ணி வந்து கொதிக்கிறது தெரியுது இல்லை, இந்த தண்ணி வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு நானூறு எம்எல் வந்து எண்ணெய் இதுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்தாலும் சரி, இல்லை நார்மல் சமையல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த தக்காளி ஊறுகாய் வந்து இந்த எண்ணெயெல்லாம் ஃபஸ்ட்டு இழுத்துரும். அதுக்கப்புறமா வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வதக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா சுருங்கி வந்ததுனால இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது ஊறுகான்றதுனால நம்ம இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு எம்எல் எண்ணெய் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம், லாஸ்ட்டில் தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இப்போ நடுவில் ஒரு நானூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இது நல்லா இப்போ சுருண்டு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். திரும்பியும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க.
இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மேலே எப்படி தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இப்போ நல்லா வந்து சுருண்டு வந்துருச்சு. இன்னுமுமே நம்ம நல்லா வந்து கலந்து விட்டோம்னா நல்லா சுருண்டு வரும். ஏன்னா வந்து இது ஊறுகான்றதுனால இன்னுமே நல்லா கெட்டியாக வர அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு இல்லை? இப்போ இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா எவ்வளோ சூப்பராக நல்லா வந்து ஊறுகாய் பதத்துக்கு வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு லெமனோட ஜூஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த ஊறுகாயில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இறக்க போகிற நேரத்தில் இந்த லெமன் ஜூஸை நம்ம சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ அஞ்சு கிலோ தக்காளி எடுத்துருக்கிறதுனால நான் அஞ்சு லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா வந்து ஊறுகாய் பதத்துக்கு சுருண்டு வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கீறி சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கீறி வச்சுருக்க பச்சை மிளகாயுமே சேர்த்து வதக்கி இதில் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வேணும்னா பூண்டு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பூண்டு உரிச்சிட்டு அதை பாதி பாதியாக நறுக்கி இதே எண்ணெயில் வதக்கி கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது வந்து நம்மளோட விருப்பம்தான். உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும்னா பூண்டுமே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இதில் நல்லா தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இந்த ஊறுகாயில் நம்ம சேர்த்துற போகிறோம். பச்சை மிளகாய் வந்து நல்லா கலர் மாறணும். மேலே இருக்க அந்த தோல் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக மாறுற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஊறுகாயில் நம்ம சேர்த்துடலாம். இது ஊறுகான்றதுனால கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக தான் ஊற்றணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதையுமே தாளித்து கொட்டியாச்சு. இப்போ பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்டேஜில் கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. சப்போஸ் உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கே நம்ம நிறைய சேர்த்துட்டோன்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா இந்த மாதிரி லாஸ்ட்டாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு.
இதில் இன்னும் லாஸ்ட்டாக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணால் தான் நமக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அது என்னென்னா லெமன் சால்ட் தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்க்கலாம். இது நீங்கள் சேர்த்திங்கன்னா ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட இந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேணாம், வெளியில் வச்சாலே உங்களுக்கு கெட்டு போகாது. இந்த லெமன் சால்ட் உடம்புக்கு கெடுதல் கிடையாது. அதனால் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது சேர்க்கறதுனால உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதே சமயத்தில் ஊறுகாவும் கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா ஈரம் இல்லாத ஒரு பாட்டிலாக போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் ரொம்ப நாளைக்கெலாம் கண்டிப்பாக வராது. சீக்கிரமே வந்து சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.